ஜூஸு 22, ஜூஸ் 22, அமன் யக்னுத். இதோட தொடர் பாகத்தை பார்க்கலாம். அமன் யக்னுத் தொடர் பாகம் பார்ட் 47. இந்த குர்ஆனையும் இதற்கு முன்னுள்ளதையும் நிச்சயமாக நாங்கள் நம்ப மாட்டோம் என்று காஃபிரானவர்கள் கூறுகிறார்கள். இந்த அநியாயக்காரர்கள் தங்கள் இறைவனிடம் நிறுத்தப்படும்போது நீர் பார்ப்பீரானால், அவர்களில் சிலர் சிலர் மீது பேச்சைத் திருப்பி, பலஹீனர்களாகக் கருதப்பட்டவர்கள் பெருமை தேடிக்கொண்டிருந்தோரை நோக்கி, நீங்கள் இல்லாதிருப்பின் நிச்சயமாக நாங்கள் முஃமின்களாக இருப்போம் என்று கூறுவார்கள். பெருமை தேடிக் கொண்டிருந்தவர்கள் பலஹீனர்களாகக் கருதப்பட்டவர்களிடம், உங்களிடம் நேர்வழி வந்த பின் அதை விட்டு உங்களை நாங்களா தடுத்தோம்? அல்ல, நீங்கள்தான் நேர்வழி ஏற்காத குற்றவாளிகளாக இருந்தீர்கள் என்று கூறுவார்கள். அதற்கு பலஹீனமானவர்களாகக் கருதப்பட்டவர்கள் பெருமை தேடிக் கொண்டவர்களிடம், அப்படியல்ல, நீங்கள் தாம் இரவும் பகலும் சூழ்ச்சி செய்து நாங்கள் அல்லாஹ்வை நிராகரித்து விட்டு அவனுக்கு இணை வைக்குமாறு ஏவினீர்கள் என்று கூறுவார்கள். மேலும் அவர்கள் வேதனையைப் பார்க்கும் போது இந்த கை சேதத்தை ஒருவருக்கொருவர் மறைப்பார்கள். இன்னும் நிராகரித்தவர்களுடைய கழுத்துக்களில் நாம் விலங்கிலிட்டு விடுவோம். அவர் செய்து கொண்டிருந்த தீவினைகளுக்குக் கூலி கொடுக்கப்படுவார்கள். அன்றியும் அச்சமூட்டி எச்சரிப்போரை நாம் எந்த ஓர் ஊருக்கு அனுப்பிய போதும் அங்கிருந்த செல்வந்தர்கள், நிச்சயமாக நாங்கள் நீங்கள் எதைக் கொண்டு அனுப்பப்பட்டிருக்கிறீர்களோ அதை நிராகரிக்கின்றோம் என்று கூறாமல் இருக்கவில்லை. இன்னும் நாங்கள் செல்வங்களாலும் மக்களாலும் மிகுந்தவர்கள். ஆகவே இத்தகு செல்வங்களைப் பெற்றிருக்கும் நாங்கள் வேதனை செய்யப்படுபவர்கள் அல்லர் என்று கூறுகிறார்கள். நிச்சயமாக என்னுடைய இறைவன் தான் நாடியவர்களுக்குச் செல்வத்தை விசாலப்படுத்துவான். இன்னும் அதை தான் நாடியவர்களுக்குச் சுருக்கியும் விடுகிறான். எனினும் மனிதர்களில் பெரும்பாலோர் இதை அறிய மாட்டார்கள் என்று நபியே நீர் கூறும். ருகூ 5. இன்னும் உங்களுடைய செல்வங்களோ உங்களுடைய மக்களோ உங்களுக்குத் தகுதி கொடுத்து உங்களை நம்மளவில் நெருங்கி வைக்கக் கூடியவர்கள் அல்லர். ஆனால் எவர் ஈமான் கொண்டு ஸாலிஹான நல்ல அமல் செய்கின்றாரோ அத்தகையோருக்கு அவர்கள் செய்ததற்கு இரட்டிப்பு நற்கூலி உண்டு. மேலும் அவர்கள் சுவனபதியின் உன்னதமான மாளிகைகளில் நிம்மதியுடன் இருப்பார்கள். அன்றியும் எவர்கள் நம்முடைய வசனங்களிலேயே தோல்வியை உண்டாக்க முயல்கிறார்களோ அவர்கள் வேதனையைக் கொண்டு வரப்படுவார்கள். நிச்சயமாக என் இறைவன் தன் அடியார்களில் யாருக்கு நாடுகிறானோ அவருக்குச் செல்வத்தை விசாலப்படுத்துவான். இன்னும் தான் நாடியவருக்குச் சுருக்கியும் விடுகிறான். ஆகவே நீங்கள் எந்தப் பொருளை அல்லாஹ்வின் பாதையில் செலவு செய்த போதிலும் அவன் அதற்குப் பிரதிபலன் அளிக்கிறான். மேலும் அவன் கொடையாளிகளில் அனைவரிலும் மிகவும் மேலானவன் என்று நபியே நீர் கூறும்.
மலக்குகளை வணங்கி வந்த அவர்கள் அனைவரும் ஒன்று கூட்டும் அந்நாளில் அவன் மலக்குகளிடம், இவர்கள்தானா உங்களை வணங்கிக் கொண்டு இருந்தார்கள் என்று அல்லாஹ் கேட்டான். இதற்கு மலக்குகள், நீ மிகத் தூய்மையானவன். நீயே எங்கள் பாதுகாவலன். இவர்கள் அல்லர். எனினும் இவர்கள் ஜின்களை வணங்கிக் கொண்டிருந்தார்கள். இவர்களில் பெரும்பாலோர் அவர் ஜின்களின் மேல் நம்பிக்கை கொண்டிருந்தார்கள் என்று கூறுவார்கள். இன்றைய தினம் உங்களில் சிலர் உங்களில் மற்றும் சிலருக்கு நன்மையோ தீமையோ செய்ய சக்தியற்றவர்களாவீர். நீங்கள் எதைப் பொய்ப்படுத்திக் கொண்டிருந்தீர்களோ அந்நரக நெருப்பின் வேதனையைச் சுவைத்துப் பாருங்கள் என்றும் அநியாயம் செய்தார்களே அவர்களிடம் நாம் கூறுவோம். நம்முடைய தெளிவான வசனங்கள் அவர்களுக்கு ஓதிக் காண்பிக்கப்பட்டால் அவர்கள், இவர் ஒரு சாதாரண மனிதரே அன்றி வேறில்லை. உங்கள் மூதாதையர்கள் வணங்கிக் கொண்டிருந்தவற்றை விட்டும் உங்களைத் தடுத்து விடவே இவர் விரும்புகிறார் என்று கூறுகிறார்கள். இன்னும் அவர்கள், இது இட்டுக்கட்டப்பட்ட பொய்யேயன்றி வேறில்லை என்று கூறுகின்றனர். மேலும் அல்ஹக்கு சத்தியம் திருக்குர்ஆன் அவர்களிடத்தில் வந்த போது, இது வெளிப்படையான சூனியமேயன்றி வேறில்லை என்றும் நிராகரிப்பவர்கள் கூறுகிறார்கள். எனினும் இதற்கு முன்பு நாம் இவர்களுக்கு இவர்கள் ஓதக்கூடிய வேதங்கள் எதையும் கொடுக்கவில்லை. உமக்கு முன்னர் நாம் இவர்களிடம் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்பவரையும் அனுப்பவில்லை. மேலும் இவர்களுக்கு முன்னிருந்த ஏனைய சமூகத்தவர்களும் இவ்வாறே பொய்ப்பிக்க முற்பட்டனர். அன்றியும் அவர்களுக்குக் கொடுத்ததில் பத்தில் ஒன்றைக் கூட இவர்கள் அடையவில்லை. ஆகவே அவர்கள் என் தூதர்களைப் பொய்ப்பிக்க முற்பட்டார்கள். அந்த நிராகரிப்பு கடின வேதனையைக் கொண்டு வருவதாக எவ்வாறு இருந்தது என்பதை இவர்கள் நினைவு கூரட்டும். ருகூ 6. நான் உங்களுக்கு உபதேசிப்பது ஒரே ஒரு விஷயத்தைப் பற்றித்தான். நீங்கள் இரண்டிரண்டு பேர்களாகவோ தன்னந்தனியாகவோ அல்லாஹ்வுக்காக எழுந்து அமர்ந்து பின்னர் சிந்தித்துப் பாருங்கள் என்று நபியே நீர் கூறும். உங்கள் நண்பருக்குப் பைத்தியம் எதுவுமில்லை. உங்களுக்குக் கடினமான வேதனை வருவதற்கு முன்னர் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்பவரல்லாமல் அவர் வேறில்லை. கூறுவீராக, நான் உங்களிடமிருந்து யாதொரு கூலியையும் கேட்கவில்லை. அது உங்களுக்கே இருக்கட்டும். என்னுடைய கூலி அல்லாஹ்விடமேயன்றி உங்களிடம் இல்லை. அவன் எல்லாப் பொருட்கள் மீதும் சாட்சியாக இருக்கிறான். கூறுவீராக, என்னுடைய இறைவன் நிச்சயமாகப் பொய்மையை அழித்து சத்தியத்தை மேலேற்றுகிறான். மறைவானவற்றையெல்லாம் அவன் நன்கறிந்தவன். கூறுவீராக, சத்தியம் வந்து விட்டது. அன்றியும் பொய் எதையும் புதிதாகச் செய்வதுமில்லை இனிச் செய்யப் போவதுமில்லை. கூறுவீராக, நான் வழி கெடுவேனாயின் வழிகேடு எனக்கே நஷ்டமாகும். நான் நேர்வழியில் செல்வேனாயின் அது என்னுடைய இறைவன் எனக்கு வஹி மூலமாக அறிவித்ததைக் கொண்டேயாகும். நிச்சயமாக அவன் மிகச் செவி ஏற்பவன் மிக நெருங்கி இருப்பவன்.
இன்னும் காபிர்கள் மறுமையில் பயத்தால் நடுங்குவதை நீர் காண்பீராயின் அவர்களுக்குத் தப்பியோட வழியும் இராது. இன்னும் சமீபமான இடத்திலிருந்தே அவர்கள் பிடிபடுவார்கள். மேலும் அவர்கள் கூறுவார்கள், நாங்கள் இப்போது சத்தியத்தின் மீது ஈமான் கொள்கிறோம் என்று. ஆனால் அமல் செய்ய வேண்டிய இடத்தை விட்டும் வெகு தூரத்தில் இருந்து கொண்டு அவர்கள் எவ்வாறு ஈமானை எளிதில் அடைய முடியும்? ஆனால் இதற்கு முன்னர் அவர்கள் சத்தியத்தை நிராகரித்துக் கொண்டும் மறைவாய் உள்ளவற்றை வெகு தூரத்திலிருந்தவாறு வெற்று யூகங்களை எறிந்து கொண்டும் இருந்தார்கள். மேலும் அவர்களுடைய கூட்டத்தாருக்கு முன்னர் செய்யப்பட்டது போல் அவர்களுக்கும் அவர்கள் இச்சித்து வந்தவற்றுக்கும் இடையே திரை போடப்படும். நிச்சயமாக அவர்கள் ஆழ்ந்த சந்தேகத்திலேயே இருந்தார்கள். அத்தியாயம் 35. சூரத்துல் ஃபாத்திர். படைப்பவன். ருகூ 5, வசனங்கள் 45. ருகூ 1. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. வானங்களையும் பூமியையும் படைத்தவன். இரண்டிரண்டும் மும்மூன்றும் நன்னான்கும் இறக்கை உள்ளவர்களாக மலக்குகளைத் தன் தூதை எடுத்துக் கொள்வோராக ஆக்கினான். தான் நாடியதைப் படைப்பிலேயே மிகுதிப்படுத்துவான். நிச்சயமாக அல்லாஹ் அனைத்துப் பொருள்கள் மீதும் பேராற்றலுடையவன். மனிதர்களுக்கு அல்லாஹ் தன் ரஹ்மத்தில் அருட்கொடையில் இருந்து ஒன்றைத் திறப்பானாயின் அதைத் தடுப்பார் எவருமில்லை. அன்றியும் அவன் எதைத் தடுத்து விடுகிறானோ அதன் பின் அதனை அனுப்பக்கூடியவரும் எவருமில்லை. மேலும் அவன் யாவரையும் மிகைத்தவன், ஞானம் மிக்கவன். மனிதர்களே! உங்கள் மீது அல்லாஹ் வழங்கியுள்ள பாக்கியங்களைச் சிந்தித்துப் பாருங்கள். வானத்திலும் பூமியிலுமிருந்து உங்களுக்கு உணவளிப்பவன் அல்லாஹ்வையன்றி வேறு படைப்பாளன் இருக்கின்றானா? அவனையன்றி வேறு நாயன் இல்லை. அவ்வாறிருக்க இவ்வுண்மையை விட்டும் நீங்கள் எவ்வாறு திருப்பப்படுகிறீர்கள்? இன்னும் நபியே! அவர்கள் உங்களைப் பொய்ப்பிப்பார்களானால் வருந்தாதீர். இவ்வாறே உமக்கு முன் வந்த தூதர்களையும் திட்டமாகப் பொய்ப்பித்தனர். அல்லாஹ்விடமே எல்லாக் காரியங்களும் மீட்டப்படும். மனிதர்களே! நிச்சயமாக அல்லாஹ்வின் வாக்குறுதி உண்மையானதாகும். ஆகவே இவ்வுலக வாழ்க்கை உங்களை ஒருபோதும் ஏமாற்றிவிட வேண்டாம். இன்னும் சைத்தானாகிய ஏமாற்றுபவன் உங்களை அல்லாஹ்வை விட்டும் ஏமாற்றி விட வேண்டாம். நிச்சயமாக சைத்தான் உங்களுக்குப் பகைவனாக இருக்கிறான். ஆகவே நீங்களும் அவனைப் பகைவனாகவே எடுத்துக் கொள்ளுங்கள். அவன் தன்னைப் பின்பற்றும் தன் கூட்டத்தாரை அழைப்பதெல்லாம் அவர்கள் கொழுந்து விட்டெரியும் நரக நெருப்புக்கு உரியவர்களாய் இருப்பதற்காகவேதான். எவர்கள் சத்தியத்தை நிராகரிக்கிறார்களோ அவர்களுக்குக் கடினமான வேதனையுண்டு. ஆனால் எவர்கள் ஈமான் கொண்டு ஸாலிஹான நல்ல அமல்களைச் செய்கிறார்களோ அவர்களுக்கு மன்னிப்பும் மிகப் பெரும் நற்கூலியும் உண்டு. ருகூ 2. எவனுக்கு அவனுடைய செயலின் கெடுதியும் அழகாகக் காண்பிக்கப்பட்டு அவனும் அதை அழகாகக் காண்கிறானோ அவன் நேர்வழி பெற்றவன் போலாவானா? அன்றியும் நிச்சயமாக அல்லாஹ் தான் நாடியவரை வழி தவறச் செய்கிறான். மேலும் தான் நாடியவரை நேர்வழியில் சேர்க்கிறான். ஆகவே அவர்களுக்காக உம்முடைய உயிர் போகும் அளவுக்கு நீர் விசாரப்பட வேண்டாம். நிச்சயமாக அல்லாஹ் அவர்கள் செய்வதை நன்கறிபவன். மேலும் அல்லாஹ்தான் காற்றுகளை அனுப்புகிறான். அவைகள் மேகங்களைக் கிளப்பி ஓட்டுகிறான். பின்னர் அவற்றை வறண்டு இறந்து கிடக்கும் நிலத்தின் மீது செலுத்துகிறோம். மழை பெய்யச் செய்து அதைக் கொண்டு நிலத்தை அது வறண்டு இறந்து போன பின் உயிர்ப்பிக்கிறோம். இறந்து போனவர் மறுமையில் உயிர் பெற்று எழுவதும் இவ்வாறே இருக்கிறது. எவன் இஸ்லாத்தைக் கண்ணியத்தை நாடுகிறானோ அவன் எல்லாக் கண்ணியமும் அல்லாஹ்வுக்கே உரியதாகும் என்பதை அறிந்து கொள்ளட்டும். தூய்மையான வாக்குகளெல்லாம் அவன் பக்கமே மேலேறிச் செல்கின்றன. ஸாலிஹான நல்ல அமலையெல்லாம் அவன் உயர்த்துகிறான். அன்றியும் எவர்கள் தீமைகளைச் செய்யச் சதி செய்கிறார்களோ அவர்களுக்குக் கடினமான வேதனையுண்டு. இன்னும் இவர்களுடைய. அன்றியும் அல்லாஹ்தான் உங்களை முதலில் மண்ணால் படைத்தான். பின்னர் ஒரு துளி இந்திரியத்திலிருந்து. பின் உங்களை ஆண் பெண் ஜோடியாக அவன் ஆக்கினான். அவன் அறியாமல் எந்தப் பெண்ணும் கர்ப்பம் தரிப்பதுமில்லை பிரசவிப்பதுமில்லை. இவ்வாறே ஒருவருடைய வயது அதிகமாக்கப்படுவதும் அவருடைய வயதிலிருந்து குறைப்பதும் லவ்ஹுல் மஹ்பூழ் என்னும் ஏட்டில் இல்லாமல் இல்லை. நிச்சயமாக இது அல்லாஹ்வுக்கு எளிதானதேயாகும். இன்னும் இரண்டு கடல்கள் சமமாகா. ஒன்று மிகவும் இனிமையாக தாகந்தீரக் குடிப்பதற்குச் சுவையாக இருக்கிறது. மற்றொன்று உவர்ப்பாகக் கசப்பாக இருக்கிறது. எனினும் இவை ஒவ்வொன்றிலிருந்தும் நீங்கள் சுவையான மீன் மாமிசத்தை உண்ணுகிறீர்கள். இன்னும் முத்து, பவளம் போன்ற ஆபரணமாக நீங்கள் அணிவதையும் எடுத்துக் கொள்கிறீர்கள். மேலும் அல்லாஹ்வின் அருளை நீங்கள் தேடிக் கொள்வதற்காக நீங்கள் பிரயாணம் செய்யும் போது கப்பல்கள் நீரைப் பிளந்து செல்வதையும் நீங்கள் காண்கிறீர்கள். இதற்கு நீங்கள் நன்றி செலுத்துவீர்களாக. அவனே இரவைப் பகலில் புகுத்துகிறான். பகலை இரவில் புகுத்துகிறான். சூரியனையும் சந்திரனையும் தன் அதிகாரத்துள் வைத்திருக்கிறான். இவை அனைத்தும் குறிப்பிட்ட காலத்திட்டப்படியே நடந்து வருகின்றன. அவனே உங்களுடைய இறைவனாகிய அல்லாஹ். அரசாட்சியெல்லாம் அவனுக்குரியதே. அவனையன்றி நீங்கள் எவர்களைப் பிரார்த்தித்து அழைக்கின்றீர்களோ அவர்களுக்கு அணுவளவும் அதிகாரம் இல்லை. நீங்கள் அவர்களைப் பிரார்த்தித்து அழைத்தாலும் அவர்கள் உங்கள் பிரார்த்தனையை அழைப்பைச் செவி ஏற்கார். செவியேற்றாலும் கூட உங்களுக்குப் பதிலளிக்க மாட்டார்கள். கியாம நாளில் நீங்கள் இணை வைத்ததையும் அவர்கள் நிராகரித்து விடுவார்கள். யாவற்றையும் நன்கு அறிபவனைப் போன்று அவர்கள் எவருமே உங்களை அறிவிக்க மாட்டார்கள். ருகூ 3. மனிதர்களே! அல்லாஹ்வின் உதவி எப்பொழுதும் தேவைப்பட்டவர்களாக இருப்பவர்கள் நீங்கள். ஆனால் அல்லாஹ் எவரிடமும் தேவைப்படாதவன், புகழுக்குரியவன். அவன் நாடினால் உங்களைப் போக்கிவிட்டு வேறொரு புதிய படைப்பைக் கொண்டு வருவான். இது அல்லாஹ்வுக்குக் கடினமானதும் அல்ல.
மறுமை நாளில் தன் சுமையைச் சுமக்கும் ஒருவன் வேறொருவனுடைய சுமையைச் சுமக்க மாட்டான். அன்றியும் பளுவான சுமையைச் சுமப்பவன் அதில் சிறிதேனும் சுமந்து கொள்ளும்படி வேறொருவனை அழைத்தாலும் அவன் சொந்தக்காரனாக இருந்தபோதிலும் அதில் சிறிதளவு கூட அவ்வாறு சுமந்து கொள்ளப்படாது. எவர் மறைவிலும் தங்கள் இறைவனை அஞ்சி தொழுகையை நிலைநாட்டி வருகின்றார்களோ அவர்களையே நீர் எச்சரிக்கை செய்வீர். எவர் பரிசுத்தமாயிருக்கிறாரோ அவர் தன் நன்மைக்காகவே பரிசுத்தமாக இருக்கிறார். அல்லாஹ்விடமே யாவும் மீண்டு செல்ல வேண்டியுள்ளது. குருடனும் பார்வையுடையோனும் சமமாக மாட்டார்கள். அவ்வாறே இருளும் ஒளியும் சமமாகா. அவ்வாறே நிழலும் வெயிலும் சமமாகா. அன்றியும் உயிருள்ளவர்களும் இறந்தவர்களும் சமமாக மாட்டார்கள். நிச்சயமாக அல்லாஹ் தான் நாடியவர்களைச் செவியேற்கும்படி செய்கிறான். கபறுகளில் உள்ளவர்களைக் கேட்கும்படி செய்பவராக நீர் இல்லை. நீர் அச்சமூட்டி எச்சரிப்பவரேயன்றி வேறு அல்லர். நிச்சயமாக நாம் உம்மை உண்மையைக் கொண்டு நன்மாராயம் கூறுபவராகவும் அச்சமூட்டி எச்சரிப்பவருமாகவே அனுப்பியுள்ளோம். அச்சமூட்டி எச்சரிக்கை செய்பவர் வராத எந்தச் சமூகத்தவரும் பூமியில் இல்லை. இன்னும் அவர்கள் உம்மைப் பொய்ப்பித்தார்களானால் விசனப்படாதீர். இவர்களுக்கு முன்னிருந்தவர்களும் இவ்வாறே திட்டமாகப் பொய்ப்பித்தனர். அவர்களுடைய தூதர்கள் அவர்களிடம் தெளிவான அத்தாட்சிகளுடனும் ஆகமங்களுடனும் ஒளிவீசும் வேதத்துடனும் வந்திருந்தார்கள். பின்னர் நிராகரித்த அவர்களை நான் பிடித்துக் கொண்டேன். ஆகவே அவர்களுக்குரிய எனது வேதனை எவ்வாறிருந்தது. ருகூ 4. நிச்சயமாக அல்லாஹ் வானத்திலிருந்து மழையை இறக்குவதை நீர் பார்க்கவில்லையா? பின்னர் நாமே அதனைக் கொண்டு பலவிதமான நிறங்களுடைய கனிகளை வெளியாக்கினோம். மலைகளிலிருந்து வெண்மையானதும் சிவந்ததும் தன் நிறங்கள் பற்பல விதமானவையான பாதைகளும் சுத்த கரிய நிறமுடையனவும் உள்ளன. இவ்வாறே மனிதர்களிலும் ஊர்வனவற்றிலும் கால்நடைகளிலும் பல நிறங்கள் இருக்கின்றன. நிச்சயமாக அல்லாஹ்வின் அடியார்களில் அவனுக்கு அஞ்சுவோரெல்லாம் ஆலிம்கள் அறிஞர்கள் தான். நிச்சயமாக அல்லாஹ் யாவரையும் மிகைத்தவன் மிக மன்னிப்பவன். நிச்சயமாக எவர்கள் அல்லாஹ்வின் வேதத்தை ஓதுகிறார்களோ, தொழுகையை முறையாகக் கடைப்பிடித்து ஒழுகுகிறார்களோ, நாம் அவர்களுக்கு அளித்திருப்பதிலிருந்து இரகசியமாகவும் வெளிப்படையாகவும் அல்லாஹ்வின் பாதையில் செலவு செய்கிறார்களோ ஆகிய இவர்கள் என்றும் அழியாத ஒரு வியாபாரத்தையே ஆதரவு வைக்கிறார்கள். அவர்களுக்குரிய நற்கூலியை அவர்களுக்கு அவன் முழுமையாகக் கொடுப்பான். இன்னும் தன் அருளிலிருந்து அவர்களுக்கு மிகுதிப்படுத்துவான். நிச்சயமாக அவன் மிக மன்னிப்பவன் நன்றியை ஏற்றுக் கொள்பவன். நபியே! நாம் உமக்கு வஹி மூலம் அறிவித்துள்ள இவ்வேதம் உண்மையானதாகவும் தனக்கு முன்னால் உள்ள வேதத்தை மெய்ப்பிப்பதும் ஆகும். நிச்சயமாக அல்லாஹ் தன் அடியார்களை நன்குணர்ந்தவன் பார்த்துக் கொண்டிருப்பவன். பின்னர் தம் அடியார்களில் நாம் எவர்களைத் தேர்ந்தெடுத்தோமோ அவர்களை அவ்வேதத்திற்கு வாரிசாக்கினோம்.
ஆனால் அவர்களிலிருந்து தமக்குத் தாமே அநியாயம் செய்து கொண்டவர்களும் உண்டு. அவர்களிடமிருந்து நடுநிலையாக நடந்து கொண்டவர்களும் உண்டு. இன்னும் அவர்களிலிருந்து அல்லாஹ்வின் அனுமதி கொண்டு நன்மைகள் செய்வதில் முந்திக் கொண்டவர்களும் உண்டு. இதுவே மாபெரும் பாக்கியமாகும். அத்தகையவர்கள் நிலையான சுவனபதிகளில் புகுவார்கள். அங்கே அவர்கள் பொன்னாலும் முத்தாலும் ஆன கடகங்கள் அணிவிக்கப்படுவார்கள். இன்னும் அங்கு அவர்களுடைய ஆடைகள் பட்டாலானவையாக இருக்கும். எங்களை விட்டு எல்லாக் கவலையையும் போக்கிய அல்லாஹ்வுக்கே எல்லாப் புகழும் உரியதாகும். நிச்சயமாக எங்கள் இறைவன் மிக மன்னிப்பவன், நன்றியை ஏற்றுக் கொள்பவன் என்று அவர்கள் கூறுவார்கள். அவன் தன்னருளிலிருந்து என்றென்றும் நிலையான வீட்டில் எங்களை இருக்கச் செய்தான். அதில் எந்த விதமான சங்கடமும் எங்களைத் தீண்டுவதில்லை. அதில் எங்களை எந்த சோர்வுகளும் தீண்டுவதில்லை என்றும் கூறுவார்கள். எவர்கள் நிராகரித்தார்களோ அவர்களுக்கு நரக நெருப்புத்தான் இருக்கிறது. அவர்கள் மரித்துப் போகும்படியாக அவர்களுடைய காரியம் முடிவு செய்யப்பட மாட்டாது. அன்றியும் அந்நரகத்திலுள்ள வேதனை அவர்களுக்கு லேசாக்கப்படவும் மாட்டாது. இவ்வாறே காஃபிர் ஒவ்வொருவருக்கும் நாம் கூலி கொடுப்போம். இன்னும் அந்நரகத்தில் அவர்கள், எங்கள் இறைவா! நீ எங்களை இதை விட்டு வெளியேற்றுவாயாக. நாங்கள் வழக்கமாகச் செய்து கொண்டிருந்த தீயவற்றை விட்டும் ஸாலிஹான நல்ல அமல்களைச் செய்வோம் என்று கூறிக் கதறுவார்கள். அதற்கு அல்லாஹ் சிந்தித்துப் பார்க்கக் கூடியவன். அதில் சிந்திக்கும் பொருட்டு நாம் உங்களுக்கு நீண்ட ஆயுளைக் கொடுக்கவில்லையா? உங்களிடம் அச்சமூட்டி எச்சரிப்பவரும் வந்திருந்தார். ஆகவே நீங்கள் செய்த அநியாயத்தின் பலனைச் சுவையுங்கள். ஏனென்றால் அநியாயக்காரர்களுக்கு உதவியாளர் எவருமில்லை என்று கூறுவான். ருகூ 5. நிச்சயமாக அல்லாஹ் வானங்களுடையவும் பூமியுடைய இரகசியங்களையும் நன்கறிந்தவன். இருதயங்களில் மறைத்து இருப்பவற்றை நிச்சயமாக அவன் நன்கறிந்தவன். அவன்தான் உங்களை இப்பூமியில் பின்தோன்றல்களாக ஆக்கினான். எனவே எவன் நிராகரித்து விடுகிறானோ அந்நிராகரிப்புடைய கேடு அவனுக்கேயாகும். காஃபிர்களுக்கு அவர்களுடைய நிராகரிப்பு அவர்களுடைய இறைவனிடத்தில் கோபத்தை அன்றி வேறு எதனையும் அதிகப்படுத்துவதில்லை. அன்றியும் காஃபிர்களுக்கு அவர்களுடைய நிராகரிப்பு நஷ்டத்தை அன்றி வேறு எதனையும் அதிகப்படுத்துவதில்லை. அல்லாஹ்வை அன்றி நீங்கள் பிரார்த்தித்து அழைக்கும் உங்கள் இணைத் தெய்வங்களை நீங்கள் கவனித்தீர்களா? அவர்கள் பூமியில் எதைப் படைத்திருக்கின்றனர் என்பதை எனக்குக் காண்பியுங்கள். அல்லது வானங்களின் படைப்பில் அவர்களுக்கு ஏதேனும் கூற்றுண்டா என்று நபியே நீர் கேட்பீராக. அல்லது தெளிவான ஆதாரத்தை அளிக்கக்கூடிய வேதத்தை நாம் அவர்களுக்கு அளித்திருக்கிறோமா? எதுவும் இல்லை. அநியாயக்காரர்கள் அவர்களில் சிலர் சிலருக்கு வாக்களிப்பதெல்லாம் ஏமாற்றமேயன்றி வேறில்லை என்று நபியே நீர் கூறும். நிச்சயமாக வானங்களும் பூமியும் அவை இரண்டும் விலகிடாதவாறு நிச்சயமாக அல்லாஹ்வே தடுத்துக் கொண்டிருக்கிறான். அவை இரண்டும் விலகுமாயின் அதற்குப் பிறகு வேறெவரும் அவ்விரண்டையும் தடுத்து நிறுத்த முடியாது. நிச்சயமாக அவன் பொறுமையுடையவன், மிக மன்னிப்பவன். அவர்களிடம் அச்சமூட்டி எச்சரிப்பவர் எவரும் வருவாராயின் நிச்சயமாக தாங்கள் மற்றெந்த ஒரு சமுதாயத்தையும் விட நேரான பாதையில் சென்று கொண்டிருப்பதாக அவர்கள் அல்லாஹ்வின் மீது பலமான பிரமாணங்களைக் கொண்டு சத்தியம் செய்தார்கள். ஆயினும் அவர்களிடம் அச்சமூட்டி எச்சரிப்பவர் வந்த போது அது அவர்களுக்கு வெறுப்பைத் தவிர வேறெதையும் அதிகப்படுத்தவில்லை. அன்றியும் அவர்கள் பெருமை அடித்தவர்களாக பூமியில் தீமைகள் செய்யவும் சூழ்ச்சிகள் செய்தார்கள். ஆனால் தீமைகள் செய்வதற்கான சூழ்ச்சி அச்சூழ்ச்சி செய்தவர்களைத் தவிர வேறெவரையும் சூழ்ந்து கொள்ளாது. இவர்களுக்கு முன் சென்றோர் இறைவனுக்கு மாறு செய்து தண்டனை பெற்ற வழியைத்தான் இவர்களும் எதிர்பார்க்கின்றனரா? அப்படியாயின் அல்லாஹ்வின் அவ்வழியில், அதாவது பாவம் செய்தோர் தண்டனை பெறுதலில் யாதொரு மாற்றத்தையும் நீர் காண மாட்டீர். அல்லாஹ்வின் அவ்வழியில் திருப்புதலையும் நீர் காண மாட்டீர். இவர்கள் பூமியில் பிரயாணம் செய்து தங்களுக்கு முன் இருந்தவர்களின் முடிவு என்னவாயிற்று என்பதைப் பார்க்கவில்லையா? மேலும் அவர்கள் வலிமையில் இவர்களை விட மிக்கவர்களாக இருந்தனர். வானங்களிலோ பூமியிலோ உள்ள எதுவும் அல்லாஹ்வை இயலாமல் ஆக்க முடியாது. நிச்சயமாக அல்லாஹ் யாவற்றையும் நன்கறிந்தவன், பேராற்றலுடையவன். மனிதர்களே, அவர்கள் சம்பாதித்த தீவினைக்காக அல்லாஹ் அவர்களை உடனுக்குடன் பிடித்து தண்டிப்பதாக இருந்தால் பூமியில் உயிர் பிராணிகள் ஒன்றையுமே விட்டு வைக்க மாட்டான். ஆயினும் ஒரு குறிப்பிட்ட தவணை வரை அவர்களை பிடிக்காது பிற்படுத்துகிறான். அவர்களுடைய தவணை முடிந்து விட்டால் நிச்சயமாக அல்லாஹ் தன் அடியார்களை உற்று நோக்குபவனாகவே இருக்கிறான். அத்தியாயம் 36. சூரத்துல் யாசீன். ருக்குஹ் 5, வசனங்கள் 83. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன். ருக்குஹ் 1. யாசீன் வல் ஞானம் நிரம்பிய இக்குர்ஆன் மீது சத்தியமாக, நிச்சயமாக நீர் நம் தூதர்களில் உள்ளவராவீர். நேரான பாதை மீது இருக்கின்றீர். இது யாவரையும் மிகைத்தோன் கிருபையுடையவனால் இறக்கி அருளப்பட்டதாகும். எந்த சமூகத்தினரின் மூதாதையர்கள் எச்சரிக்கப்படாமையினால் இவர்கள் நேர்வழி பற்றி அலட்சியமாக இருக்கின்றார்களோ இத்தகையவர்களை நீர் எச்சரிப்பதற்காக இவர்களில் பெரும்பாலோர் மீது இவர்களுக்கு வரவிருக்கும் வேதனை பற்றிய வாக்கு நிச்சயமாக உண்மையாகி விட்டது. ஆகவே இவர்கள் ஈமான் கொள்ள மாட்டார்கள். நிச்சயமாக நாம் அவர்களுடைய கழுத்துகளில் மோவாய்க் கட்டைகள் வரையில் அரிகண்டங்களைப் போட்டிருக்கின்றோம். ஆகவே அவர்கள் குனிய முடியாதவாறு தலை நிமிர்ந்து விட்டனர். இன்னும் நாம் அவர்களுக்கு முன்னே ஒரு தடுப்பையும் அவர்களுக்குப் பின்னே ஒரு தடுப்பையும் ஏற்படுத்தியுள்ளோம். இவ்வாறாக அவர்களை மூடிவிட்டோம். ஆகையால் அவர்களால் பார்க்க முடியாது. இன்னும் அவர்களை நீர் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வதும் அல்லது அவர்களுக்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யாமல் இருப்பதும் அவர்களுக்குச் சமமேதான். அவர்கள் ஈமான் கொள்ள மாட்டார்கள். நீர் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வதெல்லாம் உபதேசத்தைப் பின்பற்றி யார் மறைவாகவும் அர்ரஹ்மானுக்கு அஞ்சி நடக்கிறார்களோ அவர்களைத்தான். அத்தகையோருக்கு மன்னிப்பும் மகத்தான நற்கூலியும் உண்டென்று நன்மாராயம் கூறுவீராக. நிச்சயமாக மரணமடைந்தவர்களை நாமே உயிர்ப்பிக்கிறோம். அன்றியும் நன்மை தீமைகளில் அவர்கள் முற்படுத்தியதையும் அவர்கள் விட்டுச் சென்றவற்றையும் நாம் எழுதுகிறோம். எல்லாவற்றையும் நாம் ஒரு விளக்கமான ஏட்டில் பதிந்தே வைத்துள்ளோம். ருகூ 2. நபியே! நம் தூதர்கள் ஓர் ஊர்வாசிகளிடம் வந்த போது நிகழ்ந்ததை அவர்களுக்கு உதாரணமாகச் சொல்வீராக. நாம் அவர்களிடம் தூதர்கள் இருவரை அனுப்பியபோது அவ்விருவரையும் அவர்கள் பொய்யாக்கினார்கள். ஆகவே அவர்களை மூன்றாவது தூதரைக் கொண்டு வலுப்படுத்தினோம். ஆகவே நிச்சயமாக நாங்கள் உங்களிடம் அனுப்பப்பட்ட தூதர்கள் ஆவோம் என்று அவர்கள் கூறினார்கள். அதற்கு அம்மக்கள், நீங்கள் எங்களைப் போன்ற மனிதர்களேயன்றி வேறல்லர். அர்ரஹ்மான் உங்களுக்கு எதனையும் இறக்கி வைக்கவில்லை. நீங்கள் பொய்யே கூறுகின்றீர்களேயன்றி வேறில்லை என்று கூறினார்கள். இதற்கு அவர்கள், நிச்சயமாக நாங்கள் உங்களிடம் அனுப்பப்பட்டுள்ளவர்கள் என்பதை எங்கள் இறைவன் நன்கறிவான் என்று கூறினர். இன்னும் எங்கள் கடமை இறைவனின் தூதுச் செய்தியை விளக்கமாக எடுத்துச் சொல்வதைத் தவிர வேறில்லை என்று கூறினர். அதற்கு அம்மக்கள் கூறினார்கள், நிச்சயமாக நாங்கள் உங்களை துச்சகுணமாகவே கருதுகிறோம். நீங்கள் இதிலிருந்து விலகிக் கொள்ளாவிட்டால் உங்களைத் திட்டமாகக் கல்லால் அடிப்போம். மேலும் எம்மிடமிருந்து உங்களை நோவினை செய்யும் வேதனை பிடித்துக் கொள்ளும். அதற்கு தூதனுப்பப்பட்டவர்கள் கூறினார்கள், உங்கள் துர்ச்ச குணம் உங்களிடத்தில் தான் இருக்கிறது. உங்களுக்கு நற்போதனை செய்வதையா துர்ச்ச குணமாகக் கருதுகிறீர்கள்? அப்படியல்ல, நீங்கள் வரம்பு மீறிய சமூகத்தாராகவே இருக்கிறீர்கள். அப்பொழுது ஒரு மனிதர் அப்பட்டணத்தின் கடைக் கோடியிலிருந்து விரைந்து வந்து அவர்களிடம், என் சமூகத்தவரே! நீங்கள் இத்தூதரைப் பின்பற்றுங்கள் என்று கூறினார். உங்களிடம் ஒரு கூலியும் கேட்காத இவர்களை நீங்கள் பின்பற்றுங்கள். இன்னும் இவர்களே நேரான வழி பெற்றவர்கள் என்றும் அவர் கூறினார்.